Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தன் வேலையில் லட்சியத்தின் மீதே நோக்கமாயிருப்பதே பாவம் செய்யாதிருத்தல். ஆதார வசனம் 1 யோவான் 3:9. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். ஜெயம் கொள்ளுகிறவர்களே, கிறிஸ்துவின் கிருபையினாலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாம் ரட்சிப்பு பெற்ற அன்று என்ன செய்தோம்? நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தோம். நான் பாவி என்றும் இதனால் மனம் கசந்து விட்டேன் என்றும் மனப்பூர்வமாக விடுதலை ஆக வேண்டும் என்று விரும்புகிறேன். இது கர்த்தாவே உம்மால் மட்டுமே கூடும், பாவங்களை மன்னியும், உமது பரிசுத்த இரத்தத்தினாலே ஒரு விசை கழுவும் என்று அறிக்கையிட்டு செபித்தோம். ரோமர் 10:9-10 அந்த வினாடியை ரட்சிக்கப்பட்டு விட்டோம். பரம்பரையாக நம்மேல் இருந்த விழுந்த சாபம், பாவ சாயலாகவே பிறந்த நாம், குடும்ப சாபம், நாம் செய்த பாவம் சகலமும் சகலமும் அந்த வினாடியே மன்னிக்கப்பட்டாயிற்று. அவைகளுக்கு இனி நம்மேல் அதிகாரம் இல்லை. இதனால் வரும் தண்டனை ஆக்கினை இனி நமக்கு இல்லை. பாவத்தின் சம்பளம் மரணம், அதுவும் நீங்கிற்று. எப்படி? எபிரேயர் 2:9 நாம் அடைய வேண்டிய மரண ஆக்கினையை இயேசு அடைந்தார். இது நாம் அடைய வேண்டிய சரீர ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த சரீரம் நெருக்கப்பட்டது, பிழியப்பட்டது, அடிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது. முழுமையும் நமக்காக கடைசி சொட்டு இரத்தத்தையும் கொடுத்தார், ஜீவனையும் கொடுத்தார். அவர் மரணத்தை ருசி பார்த்து விட்டார். அப்படி என்ன நமக்கு இறப்பே இல்லையா? உண்டு. நமக்கு எவ்வளவு காலம் இருக்குதோ அது முடிந்தவுடனே இந்த பூமியிலே நாம் மரிப்போம். நம்முடைய ஆத்மா ஆண்டவருக்கு சென்றுவிடும், சரீரம் மண்ணுக்கு சென்றுவிடும். உயிர்ப்பிக்கும் நாளும் ஒன்று உண்டு. அன்று நாம் உயிர்ப்பிக்கப்பட்டு தேவனோடு யுக யுகமாக இருப்போம். நமக்கு இரண்டாம் மரணம் இல்லை. இதைத்தான் சொல்லுகிறது. இனி கொடுப்பதற்கு இயேசுவிடம் ஒன்றும் இல்லை என்று எண்ணும் அளவிற்கு சகலத்தை நமக்காக கொடுத்து நம்முடைய ஒவ்வொருவருடைய கணக்கில் வரவு வைத்தார். இது நான் இவள் இவள் செய்து முடித்து விட்டால், நியாயப்பிரமாணம் முழுவதும் செய்து முடித்து விட்டார்கள் என்று வரவு வைத்தார். யாருக்கு? இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் அடைந்ததெல்லாம் எனக்காக என்று விசுவாசித்து அறிக்கையிட்டு ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்படியே அப்பவே நடந்து முடிந்தது. இதை நாம் விசுவாசிக்க வேண்டும், மறக்கக்கூடாது. நம்முடைய பேர் என்னன்னு கேட்டால் டக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்க வேண்டும். எபேசியர் 2:8 நாம் மறுபிறப்பு அடைந்தோம். மாமிசம் சரீரம் அப்படியே தான் இருக்கிறது. நம் ஆவி மரித்து போயிருந்தது. முன்பு ரட்சிக்கப்படுவதற்கு முன் நம் ஆவி மரித்து போயிருந்தது. இப்போது உயிர்ப்பிக்கப்பட்டது. இந்த உயிர்ப்பிக்கப்பட்ட ஆவி இப்போது நாம் வேண்டி விரும்பி கேட்டு பெற்றுக்கொண்ட நமக்குள் வாசமாயிருக்கும் தேவ ஆவியானோடு இணைந்து கொண்டது.
இப்போது தேவ ஆவியானவர் நமக்கு சாட்சி கொடுக்கிறார். இனி நீ அடிமை இல்லை. எதனால் வெல்லப்படுகிறோமோ அதற்கு நாம் அடிமை. பாவி அல்ல, பரிசுத்தவான், நீதிமான். பாவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பாவம், நீதி, நல்லது கெட்டது எல்லாம் நான் கற்றுக் கொடுத்து வருகிறேன். நீ ஆவியானவர்களுடைய உணர்த்துதலுக்கு கீழ்ப்படுத்தி நடக்கும்போது நீ நீதிமான் என்பதை பரலோகம் கணக்கில் வைக்கிறது. உன்னை சுற்றி இருக்கும் உலகமும் இவள் இவள் பேச்சு நடத்தையெல்லாம் நீதிமான்களுக்குரியது என்று சாட்சி கொடுக்கிறார்கள். நீதியே செய்யாத நாம் நீதிமான்கள் ஆனோம், பரிசுத்தவான்கள் ஆனோம். ஆக்கப்பட்ட பின்பு அந்த நீதிமான்களுக்கு என்ன புரோட்டோகால், அந்த நீதிமான்கள் நாம் என்னவ எப்படியாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் செய்ய சொல்கிறார், வேறொன்றும் இல்லை. நாம் செய்ததினால் நீதிமான்களாகவில்லை, விசுவாசத்தினால் நீதிமான்கள் ஆனோம். ஆன பின் நாம் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? நீதிமான்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? அப்படி இருக்க வேண்டும். இது இயேசுவை விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டதினால் வருகிறது. இப்படி மறுபிறப்பு அடைந்து இயேசுவுக்குள் இருக்கும் நாம் வெற்றியாளர்கள், முற்றிலும் ஜெயம் எடுப்பவர்கள். எப்படி இயேசு கிறிஸ்து முற்றிலும் ஜெயம் எடுத்தார், நாமளும் முற்றிலும் ஜெயம் எடுப்போம். நாம் அவருக்குள் இருக்கிறோம். தேவன் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்மை பார்க்கிறார். நாம் தோற்று போக சான்ஸே இல்லைங்க. அப்ப தோல்வி வருகிறது, வியாதி வருகிறது, நஷ்டம் வருகிறது, பலவீனம் வருகிறது என்றால் அதற்கு நாம் வரவழைத்தோம், ஏற்றுக்கொண்டோம் என்பதுதான் வரும். அது தனி மெசேஜ். தேவனுடைய வித்து நமக்குள் இருக்கிறது. நீ நீதிமான், நீதிமான்களுக்குரிய அத்தனை ஆசீர்வாதம் உன்மேல் இருக்கிறது என்று பரலோகம் சொல்லுகிறது, சர்டிஃபை பண்ணுகிறது. நீ சுதந்திரவாளி, நீங்களும் நானும் சுதந்திரவாளிகள். நீ புதிய உடன்படிக்கையின் பிள்ளை, கிறிஸ்துவுக்குள் பங்காளி. வேதத்துள்ள அத்தனை வாக்குத்தத்தங்களும் உனக்குரியவை. இவைகள் வெறும் பிராமிஸ் வேர்ட்ஸ் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இவைகள் கவனன்ட் பிராமிஸ் வேர்ட்ஸ், அதாவது உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்கள் சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறார் கர்த்தர். அதாவது இயேசு நமக்காக தேவனோடு தம் பரிசுத்த இரத்தத்தினாலே உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். அந்த ரத்தத்தை காட்டுகிறார். ஒவ்வொரு முழுவதும் நாம் தவறி வருகும் பொழுது அந்த ரத்தத்தை காட்டுகிறார். இந்த ஒரு விசை மன்னியும் என்று பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அந்த ஊழியம்தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் ரேமா வார்த்தைகள் கொடுத்திருப்பார் என்றால் இது நிறைவேறியே தீரும். கவனென்றுபடி நிறைவேற்றியே ஆக வேண்டும். உடன்படிக்கைக்குரியவர், அதை உடன்படிக்கை அவர் மீற மாட்டார், வளைக்க மாட்டார், ஓட்டை போட மாட்டார். இது கர்த்தருடைய பாற்று, அது அவருடைய பகுதி. நம்முடைய பாற்று ஒன்று இருக்கிறது, அதை நாம் தான் செய்ய வேண்டும். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று பரலோகம் தம் வார்த்தையால் உறுதிப்படுத்துகிறது. அதாவது எபிரேய பாஷையில் இதை இப்படி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதாவது தேவனால் பிறந்த எவனும் ரட்சிக்கப்பட்டு ஆவியின் அபிஷேகம் பெற்ற நாம் Will not miss the mark. அதாவது உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். இந்த வில் அம்பை எடுத்து வைத்து குறி வைத்து எழுதுகிறார்கள் அல்லவா, அதுக்கு ட்ரைனிங் எடுக்கிறார்கள் அல்லவா, நிறைய நிறைய வட்டங்களாக போட்டிருக்கும், நடுவில் ஒரு சின்ன மார்க் இருக்கும், அதையே குறியாகத்தான் வைத்து அவர்கள் அடிக்க வேண்டும். அதற்குத்தான் ட்ரைனிங் கொடுக்கிறார்கள். அப்போ அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார்கள். அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும். வழி விலகி போய்விட்டால் நம்முடைய சிந்தனை வேற எங்கேயோ போய்விட்டது என்று அர்த்தமாகும். நாம் எடுத்த கர்த்தர் வகுத்து கொடுத்த வழி, தீர்மானம், சித்தம், பாதை, இதன் மீது மட்டும் நாம் கவனம் இருக்க வேண்டும், இருந்தாக வேண்டும். அவர் அப்படி கவனம் இல்லாமல் அடைய வேண்டிய இலக்கை அடையவில்லை என்றால் நாம் பாவம் செய்தவர்கள் லிஸ்டில் வருகிறோம். அதாவது நம் சிந்தனை அவரை விட்டு விலகி வேறு ஒன்று செய்து விட்டது, பேசிவிட்டது என்பதாகும், வேறு ஒன்றை நினைத்து விட்டது என்பதாகும். புரியும்படி சொல்கிறேன். நம்முள்ளே இருக்கும் ஆவியானவர் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனால் இவர்களை மன்னித்து விடு, இன்று நீ இந்த இடத்துக்கு நீ போகாதே என்று உணர்த்துவார். அவரோடு உறவில் இருக்கும் சகலமான பேருக்கு பாரபட்சம் இல்லாத தேவன் இதை உணர்த்தி கொண்டேதான் இருப்பார். இந்த நபரோடு நீ பேசாதே, இந்த நபரோடு நீ போகாதே, இன்றைக்கு இந்த வேலைகளை செய் என்று உணர்த்தி கொண்டேதான் இருப்பார். அதை நாம் அலட்சியப்படுத்தும் பொழுது நாம் மார்க்கை மிஸ் பண்ணுகிறோம். இதுதாங்க பாவம். இப்படி நாம் இருப்பதில்லை என்று பரலோகம் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கிறது. இதற்கு 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18வது வசனம் நமக்கு உதவி செய்கிறது. நாம் அவருடைய கிருபையினாலும் அவரை அறிகிற அறிவிலும் வளர வேண்டும். இந்த இரண்டு இருக்கும் பொழுது நாம் அந்த மார்க்கை மிஸ் பண்ணவே மாட்டோம். நாம் இதில் வளர வளர நம்முடைய கிருபையை வேஸ்டாக்காமல் இருக்க இருக்க நாம் பெற்ற கிருபை தினந்தோறும் காலைதோறும் புதிய கிருபை அவர் கொடுக்கிறார் அல்லவா, அந்த கிருபைக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். உங்களுடைய பையனிடம் 100 ரூபாயை கொடுத்து கடைக்கு போய்விட்டு வா என்று சொன்னால் வந்ததுக்கப்புறம் 100 ரூபாய்க்கு அவன் கணக்கு கொடுக்கிறான் அல்லவா, அதே போல இன்று காலையில் பெற்ற கிருபையை நாம் என்ன செய்தோம், எவ்வளவு வேஸ்ட் பண்ணி, அது அவரவர்களுக்கு தான் தெரியும். அந்த கிருபை எதற்கு கொடுக்கப்படுகிறது? அன்று செய்ய வேண்டிய காரியங்களுக்கு, அன்று சந்திக்க வேண்டிய சேலஞ்சுகளுக்கு, அன்று வாசிக்க வேண்டியவைகளுக்கு, ஆண்டவரை தேடுவதற்கு, இதுக்குத்தான் கிருபை கொடுக்கப்படுகிறது. நம்முடைய லக்கை ஆவியானவர் வழி நடத்துதலை மிஸ் பண்ணாமல் நாம் அடைவோம். இந்த கிருபையை வேஸ்ட் பண்ணாமல் இருந்தால், கிருபையினால் ஆரம்பித்த நாம் கிருபையினாலேயே வாழ்ந்து அதே மாறாத கிருபையை கொண்டே நாம் பரம் செல்வோம். நமக்கு இது அச்சாரம், முதுகெலும்பு கிருபைதான். நாம் எவ்வளவு ஞானம் உள்ளவர்களாக இருந்தாலும், எவ்வளவு சுயத்தில் வேலை செய்வர்களாக இருந்தாலும் அது நமக்கு பயன்படாது, கை கொடுக்காது. அவர் தேவ கிருபை மட்டும்தான். இந்த ஞானம் அவசியம், அறிவு அவசியம், நம்ம ஷ்ரூடாக இருக்க வேண்டியது அவசியம். இது கிருபையோடு இணைந்து கொள்வது பக்காவாக செய்ய முடியும். அவரை அறிகிற அறிவு வெளியிலிருந்து வராது. தினமும் முறையாக வேதம் வாசிப்பது, தியானிப்பது, சபையில் போதகர் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்துவதை இருதயத்தில் வைத்து தியானித்து வந்தால் கிருபை பெருக, கிருபை பெரு, அறிவு பெருகும்.
இந்த அறிவு நம்மில் வளரும். இதுதான் பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை கருத்தாய் தேடி சேமிக்க வேண்டும். எறும்பு எப்படி சேமிக்கிறது? அதனுடைய தானியங்களை எல்லாம் கோடை காலத்தில் எப்படி சேமித்து சேமித்து மழை காலத்தில் வைத்துக் கொள்கிறது அல்லவா? அப்படி நாம் சேமிக்க வேண்டும். கிருபை பெருக வேண்டுமானால் தினமும் நன்றியுள்ள இருதயத்தோடு எல்லாவற்றுக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்தலும் அவரை முழு மனதோடு துதித்து ஆராதித்து அவரோடு மகிழ்ந்து இருப்பதிலும் தான் இருக்கிறது. இதுவரை பெற்ற கிருபைக்கு கணக்கு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். நான் அப்போது சொன்ன உதாரணத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து என்ன செய்ய சொல்கிறாரோ அதை அப்படியே சாக்கு போக்கு சொல்லாமல் நாம் செய்ய வேண்டும். இந்த இரண்டும் இருக்கும் பொழுது நாம் அடைய வேண்டிய லக்கை நாம் அடைவோம். பாவம் செய்யவே மாட்டோம். அதற்கு அவசியமில்லை. பாவம் நம்மளால் செய்ய முடியாது என்பது கிடையாது. முடியும், செய்ய வேண்டிய அவசியமில்லை. இவைகள் கடினமான காரியங்கள் அல்லங்க. எல்லாவற்றுக்கும் அவருடைய கிருபை போதுமானது. இப்படி நிதானமாக விசுவாசத்தோடு பொறுமையோடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்களால் செய்ய முடியாத காரியம் ஏதும் இருக்காது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று நாம் அறிக்கை செய்யலாம். தேவனுக்கு பயப்படுவது இன்னது என்பதை அவரை அறிகிற அறிவுதான் கொடுக்கும். அவரை அறிய அறியத்தான் நமக்குள் ஒரு பய பக்தி உண்டாகும். நாளடைவில் உங்கள் கண்கள் ஆசீர்வாதத்தின் மேலே இருக்காது, கர்த்தருடைய மேலேயே இருக்கும். இது எப்பொழுது என்றால் இந்த அறிவு வளர வேண்டும். எது தற்காலிகம், எது நிரந்தரம் என்பது நாமே பகுத்தறிந்து பிடித்து கொள்வோம். இது வளர்ச்சியின் மேன்மையை காட்டுகிறது. சகலமும் உங்களை தேடி வரும். இது உங்களுக்கே தெரியும், நீங்களே சொல்வீர்கள். அது அந்தந்த நேரத்தில் ஆண்டவர் செய்து முடிப்பார். எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடித்திருக்கிற எனக்கு செய்வார் என்று நீங்கள் முதிர்ச்சி அடைய வேண்டும். எப்பொழுது என்றால் அவருடைய கிருபையில் பெருகும்போது, அவரை அறிகிற அறிவில் பெருகும்போது மட்டும்தான் வரும். இல்லாவிட்டால் எந்நேரம் உங்களுக்குள்ளே ஒரு சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது கைக்குள் இருக்கும் ஆடுகள் நாங்கள். உமது சத்தத்தை அறிந்து புரிந்து உங்கள் பின்னாலேயே வருவோம். நீர் எங்களை செழிப்பான இடத்திற்கும் மேன்மையான ஸ்தலத்திற்கும் கூட்டி செல்வீர். வாழ்நாளெல்லாம் உம்மோடு இணைந்து மகிழ்ந்திருப்போம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு லட்சியத்தின் மீதே நான் கண்ணோக்கமாயிருப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.